ஹாய் மீடியாஸ், நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி வேலை இல்லைங்க. அதனால் கார்த்தியும் பசங்களும் சேர்ந்து மீன் பிடிக்க போயிட்டு வந்தாங்க. இது ஜிலேபி மீனுன்னு நினைக்கிறேன். ஒரு 3 மீன் மட்டும் நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு 3 மீன் மட்டும் நான் எடுத்து வச்சிட்டேன். இதை இப்போ வறுக்கவும் போகிறதில்ல, குழம்பு வைக்க போகிறதில்ல, நாளைக்கு தான் ரெடி பண்ணணும். ஏன்னா க்ளீன் பண்ணாமல் இருக்குது. கீரை வந்து பார்த்திங்கன்னா பசலைக்கீரை ஒரு கட்டு இருந்துச்சுங்களா, அதையே இன்றைக்கி நைட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணி வச்சிட்டேன். பாட்டு கேட்டுகிட்டே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன் மீடியாஸ். இடையில இடையில கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுங்களா, அதனால் உட்காந்தாச்சு. அது இல்லாமல் கார்த்தி வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஹோம் தேட்டரில் தான் பாட்டு கேட்டுகிட்டே இருப்பான். அந்த இடம்லாம் கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சுங்களா. ஸ்டூல் ஒன்று இருந்துச்சு, சும்மா தானே இருக்குது, சரி அதுலையாவது க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் டிவியில் அதிகமாக வந்து நான் பாட்டும் கேட்க மாட்டேன், படமும் பார்க்க மாட்டேன். ஏன்னா கார்த்தி 24 மணி நேரம் அந்த ஹோம் தேட்டரில் பாட்டு போட்டு விட்ருவாங்களா, அதனால் வந்து டிவிங்கிற ஒரு சாப்டர் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். இப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து இந்த லோக்கல் சேனலில் வந்து புது புது மூவியெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுவாங்களா, அதனால் வந்து நானும் கார்த்தி அதை உட்காந்து நைட் 12 மணி வரைக்குமே பார்த்துட்ருப்போம். தூக்கமே வந்தாலும் டீ வச்சு குடிச்சிக்கிட்டே கூட அந்த படத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தான் தூங்குவோம். இப்போ டிவிக்கு கொஞ்சம் அடிக்ட் ஆகுற மாதிரி தோணுது. ஹோம் தேட்டரில் பாட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்கள்ல, அந்த ஹோம் தேட்டரை வந்து எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். இதில் வந்து நிறைய ஒயரெல்லாம் கண்டமேனிக்கு இருக்குது. இது ஏதாவது ஒரு ஒயரை தொட்டால் கரண்ட் அடிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வந்து நான் க்ளீன் பண்ணாமலே அதை விட்டுருவேன். சார்ஜ் ஒயரு, ஃபேன் ஒயரு, அது இல்லாமல் ட்ரிம்மர் ஒயருன்னு ஏகப்பட்ட ஒயர் இந்த ஒரு சுவிட்ச் பாக்ஸ் வந்து தாங்கிட்டு இருக்குங்க. சரி இதை இன்றைக்கி க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஓரளவுக்கு வந்து கசகசன்னு இல்லாமல் இருக்குது. ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ஃபேன் நம்ம வீட்டில் ஒரு 3-4 ஃபேன் இருக்குங்க. அந்த 4 ஃபேனுமே ரிப்பேரில் தான் இருக்குது. நான் ஃபேன் இல்லாமல் வந்து தூங்கவே மாட்டேனா, அதனால் சீலிங் ஃபேன் ஒன்று இருக்குது. இருந்தாலும் எனக்கு டேபிள் ஃபேன் பக்கத்துலேயே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அந்த உடஞ்சி போன அந்த 4 ஃபேன்லேயே இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஒட்ட வச்சு இந்த ஃபேன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டான். ஏன்னா நைட் டைமுங்கிறனால அப்போ கடையில் வாங்கிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் இன்றைக்கி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எப்படியோ நூலெல்லாம் போட்டு கட்டி எனக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. புது ஃபேன் வாங்கிட்டு வந்து தர வரைக்குமே இதை கொஞ்சம் பத்திரமா தாங்க பார்த்துக்கணும். ஹோம் தேட்டரெல்லாம் ஒரு வழியாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.